ஹலோ, வணக்கம். சொல்லுங்க, யாரு யாரு?
ஹலோ சார், என் பேர் வந்து பிரியா சார்.
சரி.
ஆ நான் வந்து திமுக தலைவர் திரு மு க ஸ்டாலின் சார்.
மு க ஸ்டாலினா
ஆ
சார்? இந்த டிஎம்கே
மு க ஸ்டாலின் சார் ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறேன் சார். உங்ககிட்ட ஒரு ரெண்டு நிமிஷம் பேசலாங்களா?
என்ன விஷயமா பேச போறீங்க? அந்த டிஎம்கே ஸ்டாலின்.
ஆ சார், நல்லா இருக்கீங்களா சார்?
ஹலோ.
ஆ சார், நல்லா இருக்கீங்களா? உங்கள் ஏரியா மக்கள் எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
ம், நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க.
ஆ சார், கடையெல்லாம் திறந்துருச்சுங்களா? பஸ் எல்லாம் ஓடுதுங்களா?
ஓடுது மேடம், ஓடுது.
ஆ சரிங்க சார், சரிங்க சார். சார், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசலாங்களா சார்?
சொல்லுங்க மேடம், சொல்லுங்க. பேசணும்னு சொல்றீங்க, பேசவே மாட்டீங்களே.
ஆ சார், ஊர் மக்களுக்கு நிறைய நல்லது பண்ணுறதா தலைவர் தெரிய வந்திருக்கு சார். தலைவர் வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, உங்களை மாதிரி மக்களோட நல்ல எண்ணத்தினால மட்டும்தான் தமிழ்நாடு எல்லாருக்கும் ஒரு தலை சிறந்த எடுத்துக்காட்டான மாநிலமாக விளங்கிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து தலைவர் உங்களை பாராட்டுறாரு சார். உங்களோட நேரடி தொடர்பில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாங்க.
யாரு யார்? எந்த
நீங்களும் தலைவர்கிட்ட அந்த கருத்துக்களை பகிர்ந்துக்கிட விரும்புறீங்களா சார்?
தலைவர் தலைவர்ன்றீங்களே, அது யார்? எந்த தலைவரை சொல்றீங்க?
மு க ஸ்டாலின் சார். சார்
அவர் தான் தலைவரா?
ஆமாம் சார்.
சரி சரி சரி. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நான் இப்போ நல்லது பண்றேன், ஊருக்கு நல்லது பண்றேன்லாம் எப்படி தெரியும் உங்களுக்கு?
ஆ சார், நல்லூர் சார் நல்லூர் கூடம் அந்த வெப்சைட்டில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரோ உங்களோட டீட்டெயில்ஸ் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. நாங்கள் அதனால தான் சார் கால் பண்ணோம்.
சரி, இப்போ நான் என்ன பண்ணணும்?
ஆ உங்கள் பேர் வந்து சார்?
புரியல.
உங்கள் பேர் பேர் பெயர் பாலகுரு தானே?
ஆமாம் ஆமாம், கரெக்டாக பேர்லாம் சொல்றீங்க.
ஆ உங்கள் சார், நீங்கள் வந்து என்ஜிஓ தன்னார்வ தொண்டராக இருக்கீங்க அப்படி தானே சார்?
சார் நானா?
ஆ
ஆமாம், முன்னாடி அது தன்னார்வ தொண்டராக இருந்தேன், இந்த நேரு யுவ கேந்திரான்னு சொல்லிட்டு இந்த இளைஞர் சங்கத்தில்.
சார், உங்களோட வாட்ஸ்அப் நம்பர் வேறு நம்பருங்களா சார்?
நீங்கள் சொன்ன நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். இப்போ உங்களுக்கு என்ன வேணும்? இப்போ உங்கள் தலைவர் என்ன சொல்ல வர்றாரு?
சார், நீங்கள் வந்து தலைவர்கிட்ட பேசுகிறதா இருந்தால் உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொஞ்சம் தேவைப்படுது, சொல்லுங்கள் சார். நான் சொல்கிறேன், நீங்கள் கரெக்டாக செக் பண்ணிக்கிறீங்களா?
இல்லையே, இப்போ இப்போ நான் அவரெல்லாம் தலைவரை ஏற்றுக்கிறதே இல்லை இப்போலாம்.
ஆ
ஏன்னா அந்த இலங்கை இனப்படுகொலை நடந்ததுலேருந்து இலங்கை இனப்படு
எப்படி சார்?